Friends, this is Keerthi Jayakant, Fashion with கீர்த்திலேருந்து. இந்த saree வந்து அகல், ஆம், திருப்பூர் பவானி, அவங்க ரெண்டு பேருமே பார்ட்னர்ஸு, சிஸ்டர்ஸ், கோ சிஸ்டர்ஸு. அவங்களோட saree இது. நல்லா இருக்கா இந்த saree? எல்லாரும் கேட்டீங்க, அதனால தான் இப்போ சொல்கிறேன். ஏன்னா வாயை மூட மாட்டுறாங்க அதுக்கு தான். ஸோ ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் ஏமா ஏன்றா சூப்பருங்க உந்தி. இது வந்து Chanderi cotton ma'am, it's beautiful cotton. நல்ல கலர், చాలా బాగున్నది கலர் செம்ம. இந்த ஃபினிஷிங் லோட்டஸ், அந்த ஃப்ளார், அந்த பிச்சுவாயோட ஸ்பெஷல் ஹைலைட் இது. ப்ளவுஸு இதோட அட்டாச்சு ப்ளவுஸ் தான். ஆனால் ஸ்டிச்சிங்கு இன்னைக்கு ஃபுல்லாக பர்னாலி தான். அன்னி ஒன்று மட்டும் கியா ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க மம்மி இது. மற்ற அது மூணுமே பர்னாலி. ரெண்டு ஜேஜே பொட்டிக்கு, ஒன்று அகல். அகலோடது பர்னாலி தான். செம்மையாக அந்த பீட்ஸ் பாருங்கள், இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. நல்ல ஃபிட்டிங், ஸ்டிச்சிங், சின்ன சின்ன பேட்டர்ன் அண்ட் டீசென்ட் லுக்கு, வேற லெவலுங்க உந்தி. This is Ahal boutique, Tiruppur. எவ்வளோ பீசஸ்? மல்டிபிள் ஐம்பது பீசஸ்னால கிடைக்கும். ஆனால் உடனே வாட்ஸ்அப் போயிடணும். வாட்ஸ்அப்புக்கு உடனே போகிறவங்களுக்கு தான் புக்கிங். Thank you.